வர சங்குப்பூ எங்கள் ஃப்ரெண்டு வீட்டு மாடி மேலே வச்சுருக்காங்க. பாருங்க, பூ எவ்வளோ அழகாக இருக்குது. டெய்லி ஒரு 5-5 இலை வந்து அப்படியே க்ளீனாக வந்து கஷாயமாக போட்டு குடிக்கிறேன்னு சொன்னாங்க. பாருங்க, எல்லாம் சங்குப்பூ நிறைய இருக்குதுல்ல. வீட்டு மாடி மேலே வச்சுருக்காங்க. 6வது மாடி மேலே இருக்குது சங்குப்பூ. பார்த்தீங்களா, பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த பூ வந்து நிறைய வந்து கஷாயம் போட்டு இல்லை தண்ணி சுடு தண்ணியில் போட்டு சூப்பராக சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். நிறைய இடத்துல பூ இருக்குது. குறைஞ்ச ஒரு 20-30 பூ வருது ஒரு நாளைக்கு இந்த செடியில். டெய்லி 5-5 பூ அவங்க டீ போட்டு குடிக்கிறாங்களாம், சங்கு பூ டீ. ஓகேங்களா, சங்குப்பூ செடி எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்களா. பாருங்கள், சங்குப்பூ இது ஒரு 20 பூ இருக்குங்க. இந்த பூ வந்து ஒரு டீ போட்டுடலாம். இப்போது இந்த வானில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். இந்த பூ மட்டும் போடலாம், இந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்துடலாம். இந்த பூ மட்டும் போடலாங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் கொதிச்சா போதுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி எடுத்து கீழே வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த பூ ஒரு அரை மணி நேரம் ஒரு கால் மணி நேரம் போட்டு வச்சா போதுங்க. அப்படியே அந்த பூவில் உள்ள கலர் எல்லாமே தண்ணியில் இறங்கிடும். நம்ம தேவைப்பட்டால் இனிப்பு ஏதாவது சேர்த்து குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்து காலைல காலைல வெறும் வயிற்று குடிக்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். இந்த பூவில் நீங்கள் அப்படியே கொதிக்க வச்சு அப்படியே குடித்தாலே போதும், எதையுமே சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. இல்லை எனக்கு தித்திப்பு இல்லாமல் குடிக்க முடியாதுன்னா நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துங்க. நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனோ இல்லை எலுமிச்சம்பழமோ அப்படியெல்லாம் நீங்கள் சேர்த்து குடிக்கலாங்க. அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுலேருந்து தோல் நோய்க்கு சரியாகும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பல விதமான நன்மைகள் இந்த சங்கு பூவில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பூவு, சூப்பராக அழகாக இருக்கும் பூவு. பூ வச்சு தான் இந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கோம். சும்மா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க, அப்படியே கலர் சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த பூ அடிக்கடி குடிக்கிறது தாங்க வேலை. தேவையான நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் தேன். இப்போ வந்து நான் ஒரு சின்ன கிளாஸில் 2 கிளாஸ் வர அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். சங்குப்பூ ஒரு 15லேருந்து 20 பூ போட்டிருக்கேன். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. கொதி கொதி தண்ணி அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. சின்ன கிளாஸ் 2 கிளாஸ் வர அளவுக்கு போட்டிருக்கேன். தேவைப்பட்டா நீங்கள் வந்து கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு லைட்டாக கொஞ்சம் தேன் சேர்த்து, லைட்டாக தேன் சேர்த்து குடிக்கலாம். இல்லை எலுமிச்சை பழம் போட்டு குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து குடிச்சிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லது. தோல் வியாதி, எந்த தோல் வியாதியாக இருந்தாலும் இது சாப்பிட்றதா குணமாகும். பல பிரச்சனை, உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அத்தனை வெளியே கொண்டு வந்து பல விதமான நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த சங்கு பூட்டியை அடிக்கடி காலைல காலைல போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. இந்த வீட்டில் வந்து ஒரு செடி வந்து எடுத்து வந்துட்டு க்ளீனாக வளர்த்திங்கன்னா போதுங்க. செடி பெருசாகிடுச்சுன்னா டெய்லி ஒரு 50-100 பூ பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம பூ பூ பூக்க அதுக்கு டெய்லி கொஞ்சம் எடுத்து எடுத்து இல்லை அது வந்து பல ரெசிபி செய்யலாம். அதில் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. ஓகேங்களா. ஏற்கனவே வந்து சங்கு டீ வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் என்ன நன்மை இருக்குன்றது எல்லாமே போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே வச்சு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இது வடிகட்டிடலாம். இப்போ இதை அப்புறம் சங்கு பூ வச்சிருச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். இப்போ இதை ஒரு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த க்ளீனாக அந்த டீ வடிகட்டிடலாம். இதில் சங்கு பூ டீ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அதாவது தண்ணியில் கொதிக்க வைக்கும்போது இந்த ப்ளூ கலர் கொஞ்சம் கம்மியாகிடும். இதே வந்து ஒரு தண்ணி வந்து 2 கிளாஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சு கீழே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பூவை போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் நல்லா க்ளீனாக வரும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் தேன் ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சம்பழம். இவ்வளோ தாங்க. இது ஒன்றும் நம்ம செலவுலாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இந்த ப்ளூ கலர் வந்து கரெக்டாக வரும். பெனிஃபிட்ஸ் நிறைய தோல் வியாதியிலேருந்து இதய பிரச்சனைலேருந்து பல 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 விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த சங்கு டீ இருக்குது. கலர் சூப்பராக இருக்குங்களா? பல விதமான நன்மைகள் இதில் நிறைஞ்சிருக்கு. இதே போல் காலைல காலைல ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா உங்கள் ஹெல்த்தி எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாயிருக்கும். எந்த ஒரு வியாதியும் உங்களுக்கு வராது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. ஈத்தை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு சத்து இருக்குது. உடம்பையே பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இந்த சங்கு ப்ளூ கலர் டீயில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் டீ தூள் கூட போட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் தேன் போட்டு குடிக்கலாம். இல்லை இல்லை தேனும் தேவையில்லை எலுமிச்சம்பழம் தேவையில்லைன்னா இந்த பூ மட்டும் கூட அப்படியே கொதிக்க வச்சு அப்படியே குடிக்கலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஏற்கனவே ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். இந்த சங்கு பூ வந்து 2 வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து பாருங்கள். எல்லா பெனிஃபிட்ஸ் க்ளீனாக சொல்லி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, அப்படியே குடிச்சு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சங்கு பூ குடிச்சு பார்த்தலாம் டீ எப்படி இருக்குது. அந்த தேன் வந்து ஒரே டீஸ்பூன் தான் ஊற்றிருக்கோம். பட் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. இதே போல் காலைல காலைல குடிச்சிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் எப்பயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சங்கு பூ வீட்டிலே ஒரு செடி வளங்க, வளர்த்து பூ பறித்து போட்டு க்ளீனாக வந்து டெய்லி குடிச்சிங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு இதே பிரச்சனைலேருந்தும் சரி, மலச்சிக்கல் பிரச்சனை, தோல் வியாதி பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம், அப்படி பல்வேறு பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதுனா ஒரு நமக்கு அதிகமான செலவும் கிடையாது, கம்மியான செலவு தான். குடிச்சு பார்த்துட்டு உங்கள் பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். Ramajayam kitchen best ஃபுட்டுக்கு எல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay was.